மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலும் வீங்கில நல்வேனிலும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, குருநாதரையும் வணங்கி, மங்கள மகா கணபதியை பிரார்த்தித்து, என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு sanipeyarchi. இந்த sanipeyarchi பொறுத்தவரையில் திருநள்ளாறு sanipeyarchi. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த sanipeyarchiயை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான sanipeyarchi. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு நான்கு நிமிஷம் இந்த sanipeyarchiனா என்ன, எது உண்மையான sanipeyarchi, ஏன் இந்த பதிவை நாம் பார்க்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டண்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷனாக ஒரு ஃபஸ்ட்டு நாலு நிமிடங்கள் சொல்லியிருக்கேன். நாலு நிமிஷத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை தனியாக ஒரு பத்து நிமிஷம் வருது. அப்போ இதை ரெண்டையும் சேர்த்து கேட்கும்போது தான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய sanipeyarchiயுடைய தன்மை முழுசாக புரியும். அப்போ sanipeyarchiனா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்துடுது. ஆமாம், ஜனவரி பதினேழாம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்தாலுமே கூட திருநள்ளாறு sanipeyarchi, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு sanipeyarchiயை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை ஐந்து மணிக்கு திருநள்ளாறு sanipeyarchi என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே sani bagavan மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார்.
இந்த sanipeyarchi, அதுவும் திருநள்ளாறு sanipeyarchi தான் ரொம்ப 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 முக்கியம். அப்போ இத்தனை நாள் விட வரையிலுமே கூட என்ன சாமி எனக்கு மகர ராசி, நான் வந்து இன்னும் இந்த ச சனி பெயர்ச்சி நடந்துட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதனுடைய தாக்கம் இன்னும் குறையலையே. நான் தனுசு ராசி, எனக்கு இன்னும் ஏழரை அந்த இம்பேக்ட் இன்னும் குறையவே இல்லையே. நான் ஒரு ரிஷப ராசி, எனக்கு இன்னும் திரிகோண அந்த பாதிப்பு தொடரவே குறையவே இல்லையே. நான் ஒரு மிதுன ராசி, எனக்கு அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையவே இல்லையே அப்படின்னு பனிரெண்டு ராசி அன்பர்களும் இந்த சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள் இன்னும் முடியலையேன்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு காரணம் இதுதான். அப்போ இந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய புதன்கிழமை நடக்கக்கூடிய sanipeyarchi தான் உண்மையான sanipeyarchi. நம் அனைவருடைய வாழ்விலும், உங்கள் அனைவருடைய வாழ்விலும் இனிமே தான் ஒரு ஒரு கட்டமாக ஒரு ஒரு கட்டமாக மாறுதல் நிகழும். இனிமே தான் மாற்றங்கள் ஏற்படும். இனிமே தான் எல்லா நல்லதும் நடக்கும். இனிமே தான் கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு சரியான பாதைகள் கிடைக்கும், தெளிவான பாதைகள் கிடைக்கும், தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், நினைச்சது கைகூடும், மங்கள விசேஷங்கள் நடக்கும். அப்போ உண்மையான sanipeyarchi என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான sanipeyarchi திருநள்ளாறு sanipeyarchi உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். அதுக்கு முன்பாக அன்பு நேயர்களே, நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள், முக்கியமான பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாருங்கள், ராசிக்கு சென்று விடலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு இனிமே தான் ஏழரை சனி முடிய போகுது. நிறைய தனுசு ராசி என்பர்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள் கூட, வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, சாமி என்ன சாமி ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறாங்க, ஆனால் அதனுடைய இம்பேக்ட், அதனுடைய பாதிப்பு இன்னும் குறையவே இல்லையே, அப்படியே தானே சாமி இருக்குது, அந்த பிரச்சனை இன்னும் முடியவே இல்லையே சாமி, அவங்களுடைய ப்ராப்ளம் இன்னும் சால்வ் ஆகலையே, ஆனால் ஏழரை சனி முடிஞ்சிடுறதுக்கு முடிஞ்சிட்டா சரியாயிடும்னு சொன்னீங்களே சாமி, ஏன் இன்னும் கிளியர் ஆகலை அப்படின்னு நிறைய நிறைய தனுசு ராசி அன்பர்கள், சி வேலைக்கு ஜாபுக்கு போகிறவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருடைய கேள்வியும் இதுவாகத்தான் இருந்தது. அதோடு கூட ராகுவால் வரக்கூடிய திரிகோண பிரச்சனை, தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் புதுசு புதுசாக உருவாகும்.
புதிய புதிய பிரச்சனைகள்லாம் தேவையில்லாமல் கிரியேட் ஆகும். ஸோ எந்த மாதிரியெல்லாம் நிறைய தனுசு ராசி அன்ப அன்பர்களுக்கு பிரச்சனை இருந்து வந்தது. உண்மையிலேயே தனுசு ராசி அன்பர்களை இனி வரும் காலம் சௌரியமான காலமாகவும் நிச்சயமாக ஒரு சந்தோஷமான எதிர்காலமாகவும் உங்களுக்கு அமையப்போகுது. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துக்கான பதிவு. இது ஏதோ மாத பலனோ அல்லது வந்து வார பலனோ கிடையாது, ஒரு மூணு வருஷத்துக்கான ரொம்ப லாங்கான ஒரு பதிவு. அப்போ தனுசு ராசி அன்பர்களே, இதனால் வரையில் ஏழரை சனியால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகியது. நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. அதோடு மட்டுமல்ல, ரெண்டு விஷயம் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. எதெல்லாம் புது புது பிரச்சனையாக வந்ததோ, நல்லா போய்கிட்டு இருந்தது சமயம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா தான் பழகிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து இப்படி என்னை ஏமாற்றிட்டாங்க, இல்லை நான் ஒரு உதவி பண்ணேன் அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு அவங்க வம்பு பண்ணிட்டாங்க, இல்லை ஒரு கேஸ் போட்டுட்டாங்க, ஒரு வம்பாக மாற்றிட்டாங்க, ஒரு வீண் அசிங்கப்படுத்திட்டாங்க. அது எங்கே வேணாலும் நடந்திருக்கலாம், ஃபேமிலியில் நடந்திருக்கலாம், வெளியில் நடந்திருக்கலாம், சொசைட்டிலையாக இருக்கலாம். ஸோ எங்கே தொழில் செய்கிற இடமா இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம். அப்போது தனுசு ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரையிலும் திடீர்னு ஏற்பட்ட ஒரு அவப்பெயர், திடீர்னு ஏற்ப நடந்த ஒரு சில கசப்பான சம்பவங்கள், அவையெல்லாம் விலகி நல்ல முறையில் மீண்டும் ஒரு நிம்மதியான வாழ்வு தனுசு ராசிக்கு கிடைக்கப் போகுது. கஷ்டங்கள் விலகி நிம்மதியான வாழ்வு தனுசு ராசிக்கு அமையப்போகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி நேயர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியால் இதுதான் உங்களுக்கான உண்மையான sanipeyarchi, இதுதான் உண்மையான sanipeyarchi. அப்படி பார்க்கின்ற பொழுது திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சியால் அதிக பலன் பெறக்கூடியவர்கள் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள். கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு பர்சன்ட் கிட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட பர்சன்டேஜுக்கு சம்பந்தப்பட்ட நல்ல பலன்களை, சுப பலன்களை நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். சரி, இதில் தொழில்துறைகள் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும்? தொழில்துறைகளை பொறுத்தவரையிலே தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், அது உள்நாட்டு, நீங்கள் நம்ம நாட்டில் இருக்கலாம், இல்லை வெளிநாட்டில் இருக்கலாம், நம்ம மாநிலமாக இருக்கலாம், வேறு எந்த கண்ட்ரியாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும், சி ஒரு ஷேர் மார்க்கெட் இருக்கலாம், ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இருக்கலாம், நிறைய மார்க்கெட்டிங் இருக்கலாம், கமிஷன் பிஸ்னஸ் இருக்கலாம், இன்சூரன்ஸ், நிறைய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணலாம், ட்ரேடிங் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, ஓன் பிஸ்னஸ், நிறைய அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம். அல்லது கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் share market, gold business, textile business, டெக்ஸ்டைல்ஸ்லாம் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் எஜுகேஷனல் செக்டர்ஸ், சின்ன சின்ன ப்ளே ஸ்கூல்லேருந்து பெரிய மெடிக்கல் காலேஜஸ் வரலும், ஸ்கூலில் இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், டிப்ளமோ சென்டராக இருக்கலாம், ட்ரைனிங் சென்டராக இருக்கலாம், நிறைய டியூஷன் சென்டராக இருக்கலாம். ஸோ எஜுகேஷனல் செக்டர்ஸ் அவங்களுக்கெல்லாமே கூட ஒரு பெரிய சங்கடத்தில் ஒரு உச்சகட்டமான ஒரு பிரச்சனையில் போய் அவங்க மாட்டியிருக்கலாம். அவசர தேவை, உடனடி தேவை, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ அந்த மாதிரியான ட்ரபுள்ஸில் இருக்கக்கூடியவர்கள், ஸோ எஜுகேஷனல் செக்டரில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு, அப்புறம் லாட்ஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸ்டார் ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணக்கூடியவங்க, அதே போல் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸு, ஒரு நிறைய செக்டர்லாம் அவங்க வந்து கம்பெனிஸ் வச்சுருப்பாங்க. ஒரு பக்கம் மினரல்ஸு, கனிம வளங்கள் சம்மந்தப்பட்டது, நிறைய sectors. So group of companies, corporate நிறுவனங்கள், டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையில் மெயினாக நம்மளுடைய மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே, அடுத்த மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருஷமாக அமையப்போகுது. நல்ல எதிர்காலம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேபி ஒரு செப்டம்பர் மாதம் வரையிலும், அடுத்த இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வரையிலுமே கூட தனுசு ராசிக்கு சிறப்பாகத்தான் இருக்குது. ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், சமயம் சொல்லும்போது அழகாக தான் சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு அப்படி நடக்கலையே அப்படின்னு நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் செய்வீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்கள் பர்த்து சார்ட்டில் தான் ப்ராப்ளம்னு அர்த்தம். புரியுதா? ஸோ தனுசு ராசிக்கு ஏன்னா ஏழரை சனியும் கிளியர் ஆகிடுச்சு, ராகுவும் கிளியர் ஆகிட்டார்.
ஆனாலும் இன்னும் ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகலை அப்படின்னா அப்போ ப்ராப்ளம் எங்கே இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தில் கர்ம வினைகள்னு அர்த்தம். ஸோ அந்த கர்மாவை எப்படி கிளியர் பண்ணுறங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். சரி, அப்போது பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் நல்ல வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். சரி, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே, நிச்சயமாக ஒரு அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்கு உண்டு, நல்ல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாக குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து நிச்சயமாக சார்ட் அவுட் ஆகும். உடன் பிறந்தவர்களால் வரக்கூடியது அல்லது கணவன் மனைவியிடையே வரக்கூடியது, சொசைட்டியில் வரக்கூடிய பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், அல்லது தேவையில்லாத ஒரு சங்கடங்கள், மனக்கவலைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், இப்படி சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதுக்கு அடுத்தபடியாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, இனிமேதான் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமையப்போகுது. ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒரு சில அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அரசியலை பொறுத்தவரையில் நல்ல பேர் புகழ் கூடும், நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அமையும். இன்னும் சொல்லப்போனால் வளர்ச்சிகள் அதிகரிக்கும், இன்னும் புதிய பதவிகள் உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இப்போ எதிர் வரக்கூடிய, இப்போனா நம்ம Sanipeyarchi தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ எதிர் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எலெக்ஷனில் நமக்கு சீட் கிடைக்குமா, ஜெயிக்க முடியுமா, எக்ஸ்பென்சஸ் பண்ணலாமா, ஸோ இந்த மாதிரியான டவுட்ஸ் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அரசியல் தலைவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அப்போது அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையில் நல்ல வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கு, நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், பண பிரச்சனைகளாக இருக்கலாம், பணங்காசு வாங்கின பிரச்சனையாக இருக்கலாம், குடுக்கல் வாங்கல வந்த ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் உங்கள் மேலிடத்துக்கும் உங்களுக்குமான ட்ரபுள்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய தலைவர்களால் வரக்கூடிய ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அதாவது வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்குகள், மெயினாக கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ் இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பெயர்ச்சியால், திருநள்ளாறு சனி பெயர்ச்சியால் ஏடிஎம் நம்ம நிறைய டாக்டர்ஸ் பார்க்குறோம், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பார்க்குறோம், நிறைய ட்ரபுள்ஸு, அவங்களுடைய நேம் வந்து கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸு. ஸோ அது வெளியிலையும் சமயத்தில் வெளியில் வந்துடுது, சமயத்தில் வெளியில் வராமல் அப்படியே கொஞ்சம் ஜாதகம் காப்பாற்றி கட்டி காப்பாற்றி கொண்டு போகுது. இந்த ரெண்டுமே நாம் வந்து பார்க்குறோம்.
அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவங்களையும் நம்ம பார்க்குறோம். ஸோ டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரியான ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த கனிம வளங்கள் இந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த திருநள்ளாறு சனி பெயர்ச்சியால் ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள். ஸோ ஆன்மீகத்தில் அதிகமாக ஆன்மீக பெரியோர்கள் அதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கோவிலெலாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, திருப்பணிகள் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ராகு சனி ராகுடைய தொடர்பு தனுசு ராசியை பற்றி சொல்லணும்னா வேலை வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். செய்கிற வேலையில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் தனுசு ராசி நேயர்களே. அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை, எந்த வேலையாக இருந்தால் வேலையில் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு வேலை மாறும், ஜாப் சேஞ்சஸ். நீங்களாக எந்த வேலையும் விடாதீங்க தனுசு ராசி நேயர்களே. இதை விட எனக்கு அங்கே ஒரு பத்தாயிரம் ரூபா அதிகமாக கிடைக்குதுன்னு இருக்கிறத விட்டுட்டு வெளியில் வந்துடாதீங்க. ஸோ ஜாப் சேஞ்சஸ் இப்போது தேவையில்லை. இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸ் வருமேயானால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கூட வேலை செய்கிறவங்களால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் வம்பு வழக்காக இருக்கலாம், கலகமாக இருக்கலாம், ரிப்போர்ட் பேட் ரிப்போர்ட்டாக இருக்கலாம், சப்மிட் பண்ணலாம், வேணுமுன்னே உங்களை வந்து டார்கெட் பண்ணலாம். ஸோ அது மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, என் பாஸ் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு, எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன்ஸ் எனக்கு இன்னும் வரல, எனக்கு கிடைக்குமா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். ஸோ தனுசு ராசியை பொறுத்தவரையில் ஆரோக்கியம், ஹெல்த்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நாலு பத்தாக இருக்கார் ராகுவும் கேதுவும். ஸோ ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். சிறுகுடல் சம்பந்தப்பட்டது அல்லதுனா மேல் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். சிறு சிறு விபத்துக்கள் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக குடல் சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்டது, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம், குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசினியர்களே குடும்பம் சிறப்பானதாகவே இருக்கும். மெயினாக குடும்ப பெண்கள் தங்களுடைய கணவன் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். மெயினாக அவங்களுடைய ஹெல்த்து, அவங்களுடைய ஃப்யூச்சர், அவங்களுடைய இன்கம், அவங்களுடைய பிஸ்னஸ், வீட்டுக்காரருடைய வேலை எப்படி இருக்கும், வீட்டுக்காரருடைய வருமானம் எப்படி இருக்கும், இதை பற்றிய கவலைகள் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ அதில் ஏதாவது வீட்டுக்காரர் போய் மாட்டிக்கிட்டாரா, சிக்கலில் இருக்காரா, இல்லை வேறு ஏதேனும் ப்ராப்ளத்தில் போய் மாட்டிக்கிட்டாரா, அவசியம் மந்திர மாந்திரீகம் சம்மந்தப்பட்டது, எதிரிகளுடைய தொந்தரவு. ஸோ ஃபேமிலி சப்ஜெக்டில் ரொம்ப அதிக கவனம் தேவை.
இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது தனுசு ராசி நேயர்களே. ஏன்னா இது ஒரு மூணு வருஷத்துக்கான பதிவு, கொஞ்சம் டீப்பாக தான் அனலைஸ் பண்ணணும். ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தெரியப்படுத்துங்க. அதுக்கான உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் தெரிந்து அந்த வழிபாடுகளை செய்வீர்களேயானால் அடுத்த சனி பெயர்ச்சி வரை நிம்மதியான வாழ்வு உங்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.